ஆலங்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் நடைபெற உள்ளது. இதையொட்டி நேற்று காலை ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேகம் விழா தொடங்கியது. முன்னதாக அணுகுங்கை விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாஜனம், மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தன பூஜை, கலச பூஜை, கோபூஜையும் பூர்ணாகுதியும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மகா கணபதிக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. நெல்லை முன்னாள் எம்பியும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் தலைமை நிர்வாகியுமான எஸ் எஸ் ராமசுப்பு, மின்னல்குடி ராமசுப்பு மற்றும் விழா கமிட்டியார் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புளியங்குடி ஸ்ரீ லட்சுமி நரசிங்க பெருமாள் கோவில் ஸ்தானிகம் சங்கனாப்பேரி அருள்மிகு ஆதி பராசக்தி திருக்கோவில் அர்ச்சகர் சந்தோஷ் சாஸ்திரிகள், சிவாச்சாரியர்கள், கோவில் பூசாரி மாணிக்க யோகீஸ்வரர் ஆகியோர் பல்வேறு பூஜைகளை நடத்தினர்.